அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற பன் பட்டர் ஜாம் படத்தோட விமர்சனம். பன் பட்டர் ஜாம் எல்லாருக்குமே பிடித்த ஒரு சிற்றுண்டி, ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லலாம். ஆனால் வந்து இது வந்து பன் பட்டர் ஜாம்னு இந்த படத்துக்கு பேர் வச்சோன்னா ஏதோ விஷமமாக பேர் வச்சுருக்கிறாங்க போல் இருக்கு. ஏன்னா ஒரு பீரியடில் அந்த நாப்கின்லாம் பெண்கள் மாதவிடாய்க்கு, இப்போ இன்றைக்கி குழந்தைகளுக்கு பெரியவர்களுக்கெல்லாம் நாப்கின் வந்துருச்சு. அந்த பெண்கள் வந்து யூஸ் பண்ணுவாங்கள்ல அந்த மூன்று நாட்களுக்கு அப்போது யூஸ் பண்ணுற நாப்கினை கம்பேர் பண்ணி பன் பட்டர் ஜாம்லாம் இவனுங்க கமெண்ட் அடிச்சுட்டு இருப்பாங்க. இது பள்ளி பருவத்தில், கல்லூரி பருவத்தில் அப்போல்லாம் கொஞ்சம் நமக்கு வந்து அருவருப்பாக இருக்கும் அந்த மாதிரி வார்த்தைகளை கேட்குறப்போ. ஆனால் இப்போ அது மங்கி மருவி போயிடுச்சு. ஆனாலும் இந்த பன் பட்டர் ஜாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான கல்லூரி காதல் கதை அப்படி தான் சொல்லணும். அருமையான கல்லூரி காதல் மட்டும்தான் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது மட்டும் இல்லை, வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் படத்தில் இருக்குது. என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க. நம்ம ஹீரோ ஒரு பொண்ணை விரும்புகிறாரு, Raju, Bigg Boss fame Raju. ஏற்கனவே ஒன்று ரெண்டு படங்களில் சின்ன சின்ன கேரக்டரில் செகண்ட் ஹீரோவெல்லாம் நடிச்சிருக்காரு. இதில் முழுநீள கதாநாயகன் கூட இல்லை, கதாநாயகன்கிற அந்தஸ்தே கொடுத்துடலாம். கண்டிப்பாக இருக்கும், ஒரு பிரைட் ஃபியூச்சர் இருக்குது, அதில் பார்த்தாலே தெரியுது. அவர் வந்து ஸ்கூல்லேருந்து கல்லூரிக்கு போக போகிறாரு. அவருடைய ஃப்ரெண்டு வந்து மைக்கேல், நிறைய படங்களில் நடிச்சிருப்பார், உங்களுக்கு தெரியும் அந்த மைக்கேல். ரெண்டு பேரும் எல்கேஜிலேருந்து ஃப்ரெண்ட்ஸு. அதுவும் எந்த அளவுக்கு இவங்க அம்மாவே இவனுங்க ரெண்டு பேரும் ஹேயாக இருப்பாங்களோ, அதாவது ஹோமோ செக்ஷுவல் ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருப்பாங்களோ அப்படின்னு நம்ம ராஜுவோட அம்மா கேரக்டர் நடிச்சிருக்கிற சரண்யா பொண்ணு சந்தேகப்படுவாங்க. ராஜு காயில் வந்து அம்மா வந்து சரண்யா பொண்ணுன்னா அப்பா நம்ம சார்லி, காமெடி நடிகர் சார்லி, சதா சர்வகாலமும் சிகரெட் பிடிச்சிருந்து ஒரு கட்டத்துக்கு மேலே பையனோட சிகரெட் பிடிச்சி உங்கள் அம்மா கண்டுபிடிக்கிறதுக்காட்டியும் உங்கள் அம்மா கேன்சர் வர்ற வரைக்கும்லாம் விட மாட்டா, உன்னை அதுக்கு முன்னாடியே கொன்னுடுவா அப்படின்னு சொல்லுவார் பையன் சிகரெட் பிடிக்கிறத பார்த்து. ரொம்ப அருமையாக இந்த மாதிரி படத்தில் வந்து டயலாக்லாம் ஒரு இடத்துல சரண்யா சொல்லுவாங்க, டேய் நீங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாக இருக்கிறது பிரச்சனை இல்லைடா, எனக்கு என் பையனுக்கு வந்து மீச அரும்புற வருஷ வயசில் வந்து ஆசை வரும்பாங்க, ஆனால் அந்த ஆசை ஒரு மீசை மேலே வந்துடக்கூடாது, ஏதாவது ஒரு நல்ல பொண்ணு மேலே பேசுகிற டைலாக் ஆகட்டும், சரண்யா பொன்வண்ணன் பேசுவாங்க ஒரு இடத்துல. இந்த மாதிரி சார்லி, சரண்யா பொன்வண்ணன், இன்னும் தேவதர்ஷினி இந்த கதாநாயகியோட அம்மா, ரெண்டு கதாநாயகிகள் படத்தில் அதில் ஒரு கதாநாயகியோட அம்மா வருவாங்க. என்ன கதை முதல்ல அதை பார்த்துருவோம். ராஜு அவ்வளோ நாள் வரைக்கும் எல்கேஜிலேருந்து டுவெல்த்து வரைக்கும் ஒன்லி பாய்ஸ் ஸ்கூலில் படித்து வளர்ந்தவர். அவருடைய ஃப்ரெண்டு மைக்கேல் கோ எஜுகேஷன் கல்லூரியில் அவருக்கு அட்மிஷன் கிடைக்குது. வாவுன்னு வாயை பிளந்துட்டு போகிறார் அந்த கல்லூரிக்கு. போன இடத்துல முத நாளே கதாநாயகி அவரை பார்த்து, ஏங்க இங்கே கம்ப்யூட்டர் சயின்ஸ் கிளாஸ் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு பயந்து ஓடுவார் பாருங்க, ஆ அப்படின்ட்டு. ஆனால் பயம் கிடையாது, அந்த பொண்ணு ஒருத்தி என்கிட்ட பேசிட்டா அப்படின்ட்டு அங்கே பயந்து ஓடுறவர், உள்ளே ஓடுறவர், வெட்கப்பட்டு ஓடுறவர், உள்ள கிளாஸ் ரூமில் அவரும் அதே கிளாஸ் தான். உள்ளே அந்த பெண் வந்து அமர்ந்து கிளாஸ் ஸ்டார்ட் ஆனோடனே பண்ணுற லந்து, இங்கேருந்து வீசுகிற பார்வை அம்புகள், இதெல்லாம் ரெண்டு பேருக்குள்ளார காதலை ரெண்டு சீன்லேயே கொண்டு வந்துடும். மூணாவது சீனில் அந்த பொண்ணுக்கு வந்து, என்ன நீ வந்து நான் பெரிய இன்ஃப்ளூயன்சர், இன்ஸ்டாவில் நான் அப்படி பாப்புலர், இதில் நான் அப்படி பாப்புலர் அப்படிம்பாங்க, அவங்க ஃபேஸ்புக்கில் அப்படி பா பாப்புலர் அப்படிம்பாங்க. இவர் நான் அதெல்லாம் பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொல்லுவார். அதனால் அந்த பொண்ணுக்கு சின்னதாக ஒரு ஜர்க்காகும். இப்படி போயிட்டுருக்கும் அவங்க காதல். உயிருக்கு உயிராக காதலிக்க ஆரம்பிப்பாங்க. இந்த நேரத்தில் இவர் உயிருக்கு உயிராக நண்பனாக இருக்கிற மைக்கேல் இவரை விட்டு மெல்ல விலகுவார். காரணம் நமக்கு தெரியப்படும், இவருடைய அந்த பெண் காதலி மேலே அவருக்கு வந்து ஏதோ ஒரு ஈர்ப்போ இல்லை பொல்லாப்போ இருக்குதுங்கிறது. அது என்னங்கிறத இன்ட்ரோல் பிளாக்கு கிட்ட வந்து சொல்லுவாங்க. அதாவது அந்த பெண்ணே சொல்லுவாள், ஏய் உன் ஃப்ரெண்டு உன்னை விட்டு பிரிஞ்சதுக்கு காரணம் என்ன தெரியுமா, நான் தான் அப்படிம்பா. அப்படியா என்ன அப்படின்னா, அவனுக்கும் என் மேலே லவ் இருக்குது, அவன் என்னோட இன்ஸ்டா ஃபாலோயர், பல பைத்தியக்காரன், என் மேலே மேலே பைத்தியமாக அப்படின்னா நான் அதனால் என்ன இதுக்கு தான் போய் பிரிஞ்சானா, நம்ம ரெண்டு பேரும் போய் கேட்போம், உனக்கு உனக்கு வந்து அவன் நம்ம ரெண்டு பேரும் போய் அவன்கிட்ட பேசுவோம், நாங்கள் ரெண்டு பேரும் நிற்கிறோம், நீ உனக்கு யாரை பிடிக்குதுன்னு நீ கையை காட்டு, ஒருத்தர் விளைவிக்கிறோம் அப்படிம்பாரு. இவரை தான் பிடிக்கும்னு சொல்லுவாருங்கிற சொல்லுவாங்க ஹீரோயின்கிற நம்பிக்கையில் போவாங்க, கேட்பாங்க அவர் என்ன சொல்கிறாரு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் சரண்யா பொன்வண்ணன் தன்னுடைய பால்ய சிநேகிதி ச சார்லியோட நண்பரின் மனைவின்னு வச்சிங்களேன், அந்த பொண்ணோடைய கணவராக இந்த படத்தோட தயாரிப்பாளரே நடிச்சிருக்கிறாரு அப்படின்னாங்க. அதாவது இணை தயாரிப்பாளர். இந்த படத்தோட தயாரிப்பாளர் அமெரிக்காவில் இருக்கார். இவங்களை நம்பி இங்கே வந்து காசை போட்டு ஒரு அருமையான படத்தை எடுத்துட்டார். எல்லாத்துக்கும் காரணம் சதீஷ் அப்படிங்கிற ஒரு நிர்வாக தயாரிப்பாளர் தான் அருமையாக எடுத்து கொடுத்துருக்கிறாரு. உண்மையாக அவருக்கெல்லாம் அந்த ப்ரொடியூசர் லைஃப் லாங் தேங்க்ஃபுல்லாக இருக்கணும்.
என்ன இந்த அதாவது இந்த படத்தில் வர்ற கேரக்டருங்க மாதிரி தான் ராஜு எப்படி ராஜுக்கிட்ட எப்படி அந்த நண்பன் தேங்க்ஃபுல்லாக இருக்கணுமோ அதேமாதிரி இந்த இணை தயாரிப்பாளராக நிர்வாக தயாரிப்பாளராக இந்த சதீஷுக்கு இந்த அமெரிக்கன் தயாரிப்பாளர் லைஃப்லாம் இந்த படத்தோட இந்த கேரக்டர் நடிச்சிருக்க இணை தயாரிப்பாளரும் தேங்க்ஃபுல்லாக இருக்கணும். அவ்வளோ பிரமாதமாக ஒரு படம் கொடுத்துருக்காரு கொடுத்துருக்காரு. சினிமாவில் நம்ம போன ரிவ்யூலாம் ஒரு படத்தில் சொன்னோம், அமெரிக்காவிலேருந்து காசை போடுறாங்க, இங்கே என்னையா படம் எடுத்து வச்சுருக்கீங்கன்னு. இங்கே அவ்வளோ அற்புதமான ஒரு படத்தை இந்த சதீஷ் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கிறாரு. இந்த ராஜு மைக்கேல் ஏன் பிரிஞ்சாங்க? இப்போ போய் இந்த காதலி ரெண்டு பேரும் இவங்க காதலியோடு போய் அவன் கேட்குறான், காதலியையும் நண்பனையும் வச்சுக்கிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் நிற்கிறோம், உனக்கு யாரை பிடிக்குதுன்னு சொல்லுன்னுச்சு சொல்லின்ட்டு அதுக்கு அந்த பொண்ணு என்ன சொல்லுது. இன்னொரு பக்கம் சரண்யா பொன்வண்ணனும் தேவதர்ஷினியும் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு கல்யாணத்தில் மீட் பண்ணி ரெண்டு பேரும் சேர்ந்து என் பொண்ணுக்கு ஓம் புள்ள, ஓம் பிள்ளைக்கு என் பொண்ணுன்னு சேர்த்து வைக்க பார்ப்பாங்க. அந்த பொண்ணுக்கு வேற ஒரு லவ் இருக்கும். ஆனால் அதை அவங்க தெரியாமையே கொண்டு வந்து பக்கத்து வீட்டில் குடி வச்சுருவாங்க தேவதர்ஷினியை சார்லியும் சரண்யா பொன்வண்ணனும். அப்போது அந்த பொண்ணுக்கு நம்ம விஜய் டிவி ஃபேம் பப்பு கூட லவ். ரெண்டு பேரும் ஈர் உயிர் ஊர் ஊரெல்லாம் கலக்காததான் மிச்சம். கலக்கிறதுக்கு ஒரு நாள் வீட்டுக்குள்ளார வருவாங்க கசமுசா பண்ணலான்ட்டு. அங்கே அந்த பொண்ணுக்கு கசகசா கஷாயம் போட்டு தரேன்னு சொல்லி சரண்யா பொண்ணு பொண்ணு ஒன்று கெடுத்து விடுவாங்க. அதன் பிறகு சில சீன்ஸு, ஐயோ அந்த பப்புவோட அப்பா வர்ற போலீஸ் ஆஃபீஸர் பண்ணுற லந்து போக்குவரத்துலாம் வேறு லெவலில் இருக்குது. இந்த பக்கம் சார்லியும் பையன் அடிக்கிற லூட்டி, இது எல்லாத்துக்கும் மேலே சீனியர் மாணவர் விக்ராந்த் அவர் வந்து இவருக்கு எப்படி ஃப்ரெண்டாக வர்றாரு. இந்த ஃப்ரெண்டு கட்டானோன்னே ஃபஸ்ட்டு முட்டல் முதல்ல ஆரம்பித்து இவருக்கு சப்போர்ட்டாக வருவார். அப்புறம் அவர் கூட நம்ம ஹீரோ ராஜு மோதுவார். அதுக்கப்புறம் ஒன்றா ஆயிடுவாங்க. அவர் இருபத்தஞ்சி அரியர்ஸ் வச்சுட்டு அந்த காலேஜ் ப்ரொஃபஸராக ஒரு லேடி, அந்த பெண்மணி அவர் மேலே வந்து காதலால் தான் அங்கே ப்ரொஃபஸராகவே வந்திருக்கும். பல இடத்துல கோல்டு மெடலிஸ்ட்டு அவங்க. ஆனாலும் தன் காதலனை எப்படியாவது தேத்தி விடணுன்னு அந்த காலேஜுக்கு ப்ரொஃபஸராக வந்திருப்பாங்க. இவர் ஹாஸ்டலில் இருப்பார். அவரை பார்க்க அடிக்கடி போவார் ராஜு விக்ராந்தை பார்க்க. இப்படி கதை போகுங்க, ஒரே யூத்ஃபுல்லாக போகும். டயலாக் வேறு லெவல். கிளைமாக்ஸில் இவர் காதலி கூட சேர்ந்தாரா இல்லை இவர் ஃப்ரெண்டு இவரோட காதலியோட, அதாவது அவரோட காதலியோட சேர்ந்தாங்களா, இவருக்கு யார் ஜோடியானா என்ன ஆச்சு அப்படிங்கிறத சொல்லியிருக்கிற விதம் இருக்குது பாருங்க. அதுதாங்க bun butter jam. Bun butter jam நட்பு, காதல், என்ன என்ன ஏதாவது ஒன்று சேர்த்துக்கோங்க, பேரண்ட்ஸ் அப்படி கூட சேர்த்துக்கலாம். படத்தில் படம் முழுக்க யூத்துக்காக எடுத்துட்டு கிளைமாக்ஸில் யூத்துக்கு சொல்லாமல் சொல்லியிருக்கிற விஷயம் இருக்குது பாருங்கள். இன்றைக்கி இருக்கிற பே பேரண்ட்ஸுக்கெல்லாம் அது வந்து வயிற்றுல நெஞ்சில் பாலை வார்த்த மாதிரின்னு சொல்லலாம். உடம்பு முழுக்க பாலை வீசும் செஞ்ச மாதிரின்னு சொல்லலாம். நம்மெல்லாம் சொன்னோம்னா நம்ம பிள்ளைங்க வந்து அட்வைஸ் ஏற்றுக்காது. ஆனால் அந்த படத்தில் அவ்வளோ ஸ்மார்ட்டாக நீ லவ் பண்ணலாம் யாரை வேணாலும், உனக்கு யார் விதிக்கப்பட்டானோ அவன் தான் கிடைப்பான். நீ யாரை வேணாலும் லவ் பண்ணால் எவ்வளோ வேணாலும் லவ் பண்ணலாம், உனக்கு எவ்வளோ விதிக்கப்பட்டாலும் அவள் தான் கிடைப்பான்னு முடிக்கிற இடம் இருக்குது பாருங்கள். அதுதாங்க பன் பட்டர் ஜாம் வேறு லெவலில் இருக்குது. படம் முழுக்க இப்படி நான் சொன்ன மாதிரி பட்டு தெரிக்கிற டைலாக். ஒரு சீன்லாம் பார்த்தீங்கன்னா உன் ஜட்டி கலர் ஒயிட்டு தானேன்னு அந்த பெஸ்டியாக வர்ற பக்கத்து வீட்டு பெண் கேட்பா, மிரண்டுருவாப்புல. அதே மாதிரி இவரு போய் அதே ஸ்டைலில் பிராஸ் ஸ்டாப் வெளியில் தெரியுது ஸ்டாப் அப்படின்னு சொல்லி பேசுவார். யாராவது சொல்லுவாங்களா அப்படின்னு அதை பற்றி ஒரு விவாதம். ஆனால் அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி மழையில் ஒரு ஃபைட்டு, மழையில் நனைஞ்சிக்கிட்டு ஃப்ரெண்டுக்காக ஒரு அழுதுட்டு நிற்கிறது, ஃப்ரெண்டு ஃப்ரெண்டோட பைக்கில் தான் இவர் காதலி ஏற்றிட்டு போவார். அதேமாதிரி மைக்கேல், ஏய் நீ அவளை அந்த பைக்கில் பிள்ளைங்களை உட்கார வச்சு அழைச்சிட்டு போகிற, ஆனால் அந்த இடத்துல நீ அழைச்சிட்டு போகிற, நான் அழைச்சிட்டு போகணும்னு நினச்சக்கூடா உன் காதலின்னு சொல்கிறப்போ நம்ம அப்படியே நெக்குருகி போயிடுறோம். அதே மாதிரி சார்லி உதட்டில் காதலியை கடிச்சு அனுப்பியிருப்பா, ரத்தம் வந்துடும் தலைவனுக்கு. சார்லி பார்த்துட்டு சொல்லுவார், வீட்டில் சரண்யா என்னடா எங்கே வந்து அடிபட்ட, யார் அடிச்சா அப்படின்னு கேட்குறப்ப, இல்லைம்மா ஒரு பூச்சி கடிச்சிச்சு அப்படின்னு. ஆ இந்த வயசில் பூச்சிலாம் கடிக்கிறது சகஜம்தான், நான் எவ்வளோ பூச்சி கடி வாங்கியிருக்கேன் அப்படின்னு சார்லி சொல்கிற இடம். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாங்க அந்த படத்தில். உண்மையாகவே அதோட பன் ஒரு இடத்துல பிறந்தது, ஜாம் ஒரு இடத்துல தயாரிக்கப்படுது, பட்ரு இங்கே உள்ள லோக்கலில் உள்ள பட்ரு, இதெல்லாம் ஒன்று சேர்ந்து தான் பன் பட்டர் ஜாம். அது மாதிரி நம்ம எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து வர்றோம், இதில் நமக்குள்ளார எதுக்கு சண்டை சச்சரவு அப்படின்னு ஹீரோ கிளைமாக்ஸில் பேசுறது எல்லாமே சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி தீயா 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 அப்படின்னு சித் ஸ்ரீராம்னு நினைக்கிறேன் அவர் வாய்ஸில் வர்ற பாட்டு, ஏதோ ஏசித்தனே என் நெஞ்சுக்குள்ள ஆசைன்ற பேசித்தானேன்ற அந்த பாடல் எல்லாமே சிறப்பாக இருக்குது. மொத்தத்தில் பன் பட்டர் ஜாம் வேறு லெவல் படங்க. இந்த படத்தை பார்க்க மிஸ் பண்ணாதீங்க. இதில் வந்து ராஜு சந்துரு செந்தமிழனா வாழ்ந்துருக்கிறாரு. அதான் அவர் பண்ணுற அவர் முட்டை மொழியோட அந்த காலத்தில் பாண்டியராஜனை சொல்லுவாங்க, இவர் அந்த மாதிரி இல்லை, இவர் வேற மாதிரி இருக்காரு, வேற லெவலுக்குள்ள இருக்கிறாரு, அருமையாக பண்ணியிருக்கிறாரு. ஆதியா மதுமிதாங்கிற கேரக்டரில் அந்த பெண்மணியும் அவ்வளோ இயல்பாக நடிச்சிருக்கிறாங்க. பவ்யா அவங்க வந்து நந்தினிங்கிற அந்த கேரக்டரில், விக்ராந்த் அந்த ஓல்டு ஸ்டூடெண்ட்டாக செல்வாங்கிற கேரக்டரில் காலேஜே தன் கண்ட்ரோலில் வச்சுருக்கிற அந்த கேரக்டரில், காலேஜையும் ஹாஸ்டலையும், மைக்கேல் சரவணன்கிற கேரக்டரில் அந்த ஃப்ரெண்டு கேரக்டரில் நட்புக்கு இலக்கணமானவன் தான். ஆனால் அந்த ஒரு சின்ன பெண் எப்படி நட்புக்குள்ளார பூந்து நட்பை கெடுக்கிறாங்கிறது. அப்புறம் பப்பு, சரண்யா, தேவதர்ஷினி, சார்லி, ஸ்ரீ லங்கேஷ், டாக்டர் லங்கேஷ், நிகாரிகா, பாரதி, லங்கேஷ் எல்லோருமே சிறப்பாக நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தை ரெயின் ஆஃப் ஆரோஸ் என்டர்டைன்மெண்ட் பேனரில் அமெரிக்க தயாரிப்பாளர் ஒருத்தர் தயாரிச்சிருக்கிறாரு. அதுக்கு நிவாஸ் கே பிரசனோட மியூசிக் அவ்வளோ பலமாக இருக்குது. அதே மாதிரி தான் பாபு குமார் ஈயோட டிஓபி அருமையிலையும் அருமை. ஜான் ஆவரமோட படத்தொகுப்பும் குறை சொல்கிறதுக்கு இல்லை. ஸ்ரீ சசிகுமாரோட ஆர்ட் டைரக்ஷனையும் அவ்வளோ பிரமாதம். கார்த்திக் நேத்தா உமாதேவியோட பாடல்கள், பாபி மாஸ்டரோட கோரியோகிராஃபி, இப்படி எல்லாத்தையுமே எம்ஜே பாரதி அவங்களோட ப்ரொடக்ஷன், அவங்க தான் ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவாக இருந்திருக்காங்க. இந்த டீமை அற அற ஒருங்கிணைத்ததை தான் அந்த சதீஷ் வேறு லெவலில் பண்ணியிருக்கிறாரு. இந்த படத்தை எழுதி இயக்கியிருக்கிறாரு raghav Mirdath. யாருங்க நீங்கள்? இவ்வளோ நாள் எங்கே இருந்தீங்க? அருமையான ஒரு படம் கொடுத்துருக்கீங்க. பன் பட்டர் ஜாம் நம்மளையும் அதோட ஐக்கியமாக்கிடுது, நம்மளையும் பன் பட்டர் ஜாமில் ஒரு கேரக்டராக ஜாம் பண்ணி வச்சிருது அப்படிங்கிறதுல இந்த படத்தோட வெற்றியை நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். மொத்தத்தில் பன் பட்டர் ஜாம் அனைவரும் பார்க்க வேண்டிய படம், பெற்றோரும் சரி பிள்ளைகளும் சரி அப்படின்னு சொல்லி விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.